திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படுகின்றன என்பார்கள். சில ஜோடிகளை பார்க்கும்போது அது உண்மைதான் என்று தோணும். காதல் திருமணங்களை தவிர பெரும்பாலும் நிச்சயிக்கப்பட்ட திருமணங்களில் ஜோடிகள் திருமண நாளில்தான் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள நேரும். எழுபத்தைந்து வருடங்கள் ஒருவரோடு ஒரு வாழப்போகும் இவர்கள் எப்படி இத்தனை தைரியமாக முடிவெடுக்கிறார்கள் என்பது ஆச்சரியம்தான். ஆனால் பரஸ்பர புரிதலுடன் வாழ்ந்தால் இது போன்ற திருமணங்கள் சொர்க்க சொர்க்கமாக மாறும் என்பதும் மறுக்க முடியாத உண்மை. வயது வித்தியாசம் அதிகம் உள்ள திருமணங்கள் கூட சந்தோஷமாக அமைய வாய்ப்புள்ளது. அப்படி ஒரு ஜோடிதான் டோலிவுட்டின் சூப்பர் ஸ்டார் ஜூனியர் NTR மற்றும் லக்ஷ்மி பிரணதி. இந்த ஜோடிக்கு இப்போது திருமணமாகி பதினாலு வருடங்கள் ஆகின்றன. இருபத்தேழு வயதான ஜூனியர் NTR தன்னை விட ஒன்பது வயது இளையவரான பதினெட்டு வயது லக்ஷ்மி பிரணதியை மணந்தார். இந்திய சினிமாவிலேயே மிகவும் பிரம்மாண்டமாக நடந்த இவர்களின் திருமணத்திற்கு சுமார் நூறு கோடி செலவழிக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. லக்ஷ்மி பிரணதி தெலுங்கு தேசம் கட்சி தலைவரும் ஆந்திர பிரதேசத்தின் முன்னாள் முதல்வருமான நாரா சந்திரபாபு நாயுடுவின் மருமகள் ஆவார். ஹைதராபாத்தில் உள்ள ஹைடெக்ஸ் கண்காட்சி மையத்தில் பிரம்மாண்டமாக நடந்த இவர்களின் திருமணத்தில் திரைப்பட நட்சத்திரங்கள், அரசியல் பிரமுகர்கள், தொழிலதிபர்கள் என பதினைந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டார்கள். ஜூனியர் NTR லக்ஷ்மி பிரணதி தம்பதிற்கு Abhay Ram two thousand twenty two thousand fourteen, Bhargava Ram ரெண்டாயிரத்தி பத்தொம்போது என இரண்டு மகன்கள் உள்ளனர். தற்போது ஒரு படத்திற்கு நாற்பது முதல் ஐம்பது கோடி வரை சம்பளம் வாங்கும் ஜூனியர் NTR மொத்த சொத்து மதிப்பு ஐநூறு கோடி என கூறப்படுகிறது. தற்போது அவர் தியோரா படத்தின் அடுத்த பாகத்திலும் பாலிவுட் நடிகர் ரித்திக் ரோஷனுடன் இணைந்து வார் டூ படத்திலும் நடித்து வருகிறார். மேலும் தெலுங்கு இயக்குனர் பிரசாந்த் நீல் இயக்கத்தில் ஒரு படத்திலும் நடிக்க ஒப்பந்தமாகியிருக்கிறார். இவரோட சொத்து மதிப்பு ஐநூறு கோடின்றது சாதாரண விஷயம் தான். ஆனால் எங்கள் தாத்தா யாருன்னா NTR. இவர் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேசத்திலே முதலமைச்சராக இருந்தவர். இவரோட சித்தப்பா தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பாலையா. இவங்க குடும்பமே வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் குடும்பம்ன்றதுனால அடுத்தடுத்து பல படங்களை செய்து செய்து பேசிச்சிருக்காங்க. NTRக்கு இருக்க அழகுக்கும் அறிவுக்கும் ஏன் ஹீரோயினை கல்யாணம் பண்ணல அப்படின்னா, பொதுவாக சினிமா துறையில் இருக்கிறவங்க அவங்க சம்பாதிக்கணும், அவங்க செட்டில் ஆகணும் அப்படின்னா அது பேக்கப்புக்காக ஒரு அரசியல் தலைவரோட பொண்ணு அது மாதிரி கல்யாணம் பண்ணிப்பாங்க. அப்போ அவங்களுக்கு சொத்து வந்துடும், ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்க பணமும் இன்க்ரீஸ் ஆகிடும். இதை பற்றி உங்கள் கருத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சினி ஜங்ஷன் சேனலை லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே.